அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் இருபத்தேழு. யூதர்களை குறித்து கவலைப்படாதீர்கள் என்பதை பற்றி ஒரு செய்தி. அதாவது அல்லாஹு ரபுல் ஆலமீன் நம்பிக்கை கொண்டோம் என்று தம் வாய்களால் கூறி உள்ளங்களால் நம்பிக்கை கொள்ளாமல் இறை மறுப்பை நோக்கி விரைந்து செல்வோர் குறித்தும் யூதர்களை குறித்தும் தூதரே நீர் கவலைப்படாதீர், அவர்கள் பொய்களையே அதிகம் செவியுறுகிறார்கள். உம்மிடம் வராத மற்றொரு சமுதாயத்திற்காக உமது பேச்சை செவியுறுகின்றனர். வார்த்தைகளை அவற்றுக்குரிய இடங்களை விட்டு மாற்றி கூறுகிறார்கள். அது சாதகமானது உங்களுக்கு வழங்கப்பட்டால் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அது கொடுக்கப்படாவிட்டால் அதை தவிர்த்து விடுங்கள் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் சோதிக்க நாடுபவரை அல்லாஹ்விடமிருந்து காப்பாற்ற சிறிதும் நீர் அதிகாரம் பெற மாட்டீர். அவர்களின் உள்ளங்களை அல்லாஹ் தூய்மையாக்க விரும்பவில்லை. அவர்களுக்கு இவ்வுலகில் இழிவு இருக்கிறது, மறுமையில் கடும் வேதனை இருக்கிறது. பொய்யையே அவர்கள் அதிகம் செவியுறுகிறார்கள், தடுக்கப்பட்டதையே அதிகம் சாப்பிடுகிறார்கள். ஹராமானது தான் சாப்பிடுகிறார்கள், பொய்யை தான் கேட்கிறார்கள். உண்மையை கேட்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, அதுக்கு அவர்கள் தயாராகவே இல்லை. சரியா? உண்மை மார்க்கம் உண்மையை எடுத்து சொல்லுது, அதை அவங்க கேட்க தயாராக இல்லை. சரியா? அப்போ தடுக்கப்பட்டது எது ஹராமாக்கப்பட்டிருக்கோ அல்லாஹுவால், அதை தான் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். உம்மிடம் வந்தால் அவர்களுக்கிடையே அவர்களுக்கிடையே நீர் தீர்ப்பு வழங்கலாம், அல்லது அவர்களை அலட்சியமும் செய்துவிடலாம். அவர்களை நீர் அலட்சியம் செய்தால் அவர்களால் உமக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய முடியாது. நீர் தீர்ப்பளித்தால் அவர்களுக்கிடையே நீதியான முறையில் தீர்ப்பளிக்கிறாக. நீதி செலுத்துவோரை தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்று ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த செய்திகளில் யூதர்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறிய ஒரு அறிவுரை தான் இது. அவ்வளோ கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அல்லாஹ் அவர்களை சாடுகிறான். எவ்வளவு அக்கிரமக்காரர்கள் இவர்கள். குர்ஆனை முழுவதிலும் படித்து பாருங்க, அவர்கள் செய்த அக்கிரமங்களும் அவங்க பேசின பேச்சுகளும் செய்த செயல்பாடுகளையும் அந்த அளவுக்கு. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிக கவலையாக இருக்குது. இந்த மாதிரி வந்து அவர்களை பற்றி நம்ம பேசுகிறோமே, அல்லாஹ் சொல்ல சொல்கிறானேங்கிற ஒரு கவலைப்படுறாங்க. அதை குறித்து தான் அல்லாஹ் யூதர்களை குறித்து நீ கவலைப்படாதே என்று நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய உண்மை தன்மையை தோலுரித்து காட்டுகிறான் என்பதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.